சண்ணவதி தர்மசாவரடி மன்வாதி புண்ணியகாலஸ்ராத்தம் உள்ளில் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவ சதஞ்சிபேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வவிக்னோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवहाँहुंशुवहा ॐ ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त बुदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम राम, श्री राम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयम् जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः फिदीय कल्पे धीयपराे श्वेतवराहकल्पे अष्टाविंशति तमे कलियुगे प्रथम पा भारत वर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये விஷ்வசனே தஷிணாயணே சரௌ துளே சுக்லட்சே அதிய பௌர்ணமதித்தோ சௌமியசரயுத்தம் அஸ்வின காலை பத்து எட்டு மணிக்கு பிறகு அபரணிநிரயுத்தம் சிதி மதியம் பன்னெண்டு நாற்பத்தணிக்குப் பிறகு வியதிநாமுத்தம் பதிர காலை எட்டு முப்பத்தி ஒம்போது மணிக்கு பிறகு பவநாமகணுத்தம் ஏவசகலவிசேஷணவிசிஷ்டா அசம் வர்த்தமான பௌர்ணமாசியம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபுரந்த கோத்திரத்தை சொல்லியிருக்கோங்க கோத்தாணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்குங்கோ ஷர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ पितामहे पितु पितामहे पितु प्रभितामहे नाम तायार गोत्रता तो सुलिको गोत्रा नाम अम्मावोडिये अप्पा अम्मावोडिये ताता अम्मावोडिये कोल्लु ताता पेर सुलिको सर्वनाम पशुरुद्र आदित्य स्वरूपानाम अस्मद सबत्नी है मातामह மாது மாதப்பிதாம மாதோ பிரபிதாம உபயவம்சப்பூணாம் அக்ஷயத்திருப்தம் தர்மசாவர்ணி மன்வாதி புண்ணியகாலே தர்மசாவர்ணிமன்வாதிபுண்ணியகாலசிர்தம் அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே கீழேபடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு வைத்துக் கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதபித்தரஹா சோமியா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாக யாமி மறித்து போட்டுருங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகுர்தாச்சின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோனம் பித்ரு பயஸ்துவாம் பராம்யகம் அப்பின் சீதந்துமேம் பிதரஹ சோமியம் பிதாமிரபிதாச்சை சக வர்கத்வய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூர்ச்சத்துக்கு மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனிதம் கூர்ச்சத்து மேல மறிச்சு போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல்லு ஜலமாக விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரம் சோமியாசம் அசும் எயு அபுஹா ஹுதா தேனோந்தோ பித்தோகவேஷிக்கு அப்பாபேரோலிக்குங்கோணம் பித்தூன் ஸ்வா நமஸ்தீ மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு உடுங்கோ अङ्गिरसो नः पितरहां न भग्वाहम् अधर्वाणहं भृहवहां सोम्यासहं तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्यामा गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् பித்தூன்தீ எல் ஜலத்த மரிச்சு விட்ருங்கோ ஆய்துணா பிதரம் மனோஜவசம் சோமியாசம் அனிஸ்வா பதியான அமன் யே ஸ்வையா மதத்தோதிபந்தோ தே அவந்தோ அஸ்மான கோத்திரத சொலுக்கங்கோ கோத்தான அப்பாவேர சொலிக்கங்கோ சர்மணம் வசுரூபான பித்தூனஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் ததம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்த तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यहां स्वदा नमहां पितामहेभ्यः स्वदाविभ्यहां स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाविभ्यः स्वधाविभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरहा गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापिरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रविता महान् मधुवातारुतायते महान। मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्नं सन्द्वोषधीः कुलुताता कोळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् सदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोशी मधुमद् पार्थिवहुं रजहां मदिद्यौः अस्तु न पिता गोत्रशुलिकङ्गो गोत्रान् गोळुतापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमान् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् ஒருத்தரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாதா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்து விட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ருதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕಂಗ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರಸುಲಿಗಂಗೋ ನಾಂಹಿ ವಸು ಮಾತೃಸ್ವಾನರ್ಪೆಯಮೀ ಪಾಟೀಕರ್ಪಣ ಪಿಹೀ ಗೋತ್ರಸುಲಿಂಗೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರಸುಲಿಂಗೋ ನಾಂಹಿ ರುದ್ರೂಪ ಪಿತ್ತಮಹ ಸ್ವಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ கோத்ததசங்கோ பாட்டிபேரங்கோ நாதிரூப பிதாஸ்வதம்தப்பீ கோத்திரதசுங்கோ பாரிபேரசலுக்கிஙோ நாதிரூபாய பிதமீஸ்வதமஸ்தப்பீ கொள்ளுபாட்டம் பிரபீ கோத்திரதசலுக்கங்கோ கொல்லு பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாஹ நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக பாட்டியோட பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீகி வசுரூபாஹ பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமீ அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை வேண்டியது கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ गोत्राः अपावोड अप्पावोडपाटिपेरसुल्लिकुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितु पितामही स्वदा नमस्तर्पयामि गोत्रदसुल्किङ्ग गोत्राः अपावोड अप्पावोडपाटिपेरसल्लिकिङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितु पितामही स्वदा नमस्तर्पयामि गोत्राः அப்பாவோட பாட்டி பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லிக்கிங்கோ அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் நீஹி நம்னி ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லுக்குங்குகோத்தா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்நீ ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான் மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனா அசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுஹோ பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவின் தாத்தா வேறு சொல்லிக்கங்கோ சர்மனகாம் ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து சதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து பிதாமகான் நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்துக்கிங்கோத்தாணம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பேரு பிரபிதா கிங்கோர்மணா ஆதித்தரூபான் மாதோ கோத்திரத்தை சுதானம்தப்பீ கோத்திரசுலாணம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பேரு சுல் ஷர்மணா ஆதித்தரூபான் பிரபிதா பிரபிதமஹான் சுதானம் தப்பாமி கோத்திரத சொல்லிக்கங்க கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லிக்கங்க கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्क्यङ्ग गोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि गोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि अम्माविन् पाटिकी तर्पणम् மாது மாதுப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரா அம்மாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாதப்பிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாதப்பிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத பிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து ප්‍රවිතාමහි සොදාානමස්තර පයාමී ගෝතර සලිකංග ගෝතරහ අම්ින් කොල්್ುපටි පේරසොලිකුං ෝනාම් නහි අධිතරූබාහ මාතුහෝ ප්‍රවිතාමහි සොදාානමස්තර පයාමී මඩ කොල්್ලුපටි පේර සලිකං ෝනාම් නහි අධිතරූබාහ මාතුහෝ ප්‍රවිිතාමහි සධානමස්තර පයාමී, பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி ஞாதா வர்க்கய பித்ரூனமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் ரிதம் பரிசுதம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனல வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹா யாணி கா ஜமாந்திரகிருத்தாச்ச தா தா பி நேசியி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ வீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயதபித்தர சோமியை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் அஸ்மத் கூர்ச்சா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபனார்த்தே தே புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகத்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி நுனிக்கீழே இருக்கும்போது மேலேந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானியகோத்திரேண தேசர்வே திருப்தி மாயாந்தோ மயோ உத் குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேனவாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதே சவாவாது கரோமி எத்ய சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்ப்பணாகியம் கர்மவோம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழே விடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ அச்சுதாய நம ஓம் அனந்தாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிரமா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது ബ്രഹ്മയജ്ഞം ചെയ്യ വേണ്ട